வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்த்தோன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு என்னென்ன செம்மறி ஆடு வந்திருக்கு, வளர்ப்பு குட்டியில் என்ன விலை, கிடாயெல்லாம் வந்து கறி குட்டியில் என்ன விலைங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டியாகவே தான் இருக்குது. இந்த குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6500 விலை சொல்லியிருந்தார் வியாபாரி. வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வந்து 6500 விலை சொல்லியிருந்தார். ஃபைனலாக முடிஞ்ச ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 5800 விலைக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டியோட விலை 5800 கொடுத்துருக்காங்க. உயிரிடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 to 13 kilo வருங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 கிலோவிலையும் இருக்குது, 12 கிலோ சைஸ்லேயுமே இருக்குது. ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 கிலோவில் வருங்க. உயிரிடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 கிலோ வரும். வளர்ப்பு குட்டி வேணும்னா நம்ம இது மாதிரி சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து வாங்கிக்கலாங்க. இதில் இருக்கிற இப்போ குட்டிகளும் பார்த்திங்கன்னா எல்லாமே வளர்ப்பு குட்டி தாங்க. குட்டி வந்து பார்த்திங்கன்னா 6200க்கு முடிஞ்சிருக்கு. 7 ரூபா விலை சொல்லியிருந்தார். ஒரு குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 7000 விலை சொல்லியிருந்தார் வியாபாரி. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 6200 600 இது மாதிரி முடிஞ்சிருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 கிலோ ஆவரேஜாக வருதுங்க. ஒரு 13 14 கிலோ ஆவரேஜாக வருது உயிரிடை. இது மாதிரி வந்து வளர்ப்பு குட்டி வேணாலும் நம்ம கொங்கணாபுரம் சனிக்கிழமை நடக்கிற சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. குட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்ரீத்துக்கு இது மாதிரி வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டிங்களாகவே இருக்குது. உயிரிடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 கிலோ வருங்க. 16 17 கிலோ வருங்க உயிரடைக்கு. விலை வந்து பார்த்திங்கன்னா 8500 சொல்லியிருந்தாருங்க. 8500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 ரூபா விலை கூட கேட்டுருந்தாங்க. அவர் ஃபைனலாக 7.5 கூட கொடுத்துடலாங்கிற மாதிரி வியாபாரி சொல்லிட்டு இருந்தார். இது மாதிரி ஓரளவுக்கு பெரிய குட்டி வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் பார்த்து வாங்கிக்கலாம். இந்த பெரிய செம்மறி கடாயை வந்து பார்த்திங்கன்னா 26 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இது கோயில் விசேஷங்களுக்காக வாங்கியிருக்காங்க. 30 ரூபா விலை சொல்லிங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக 26,000க்கு இந்த கடாய் வாங்கியிருக்காங்க. இது மாதிரி வேணுன்னா கூட இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செம்மறி பொட்டையாடு வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வார வாரம் வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் செனைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க ஆடு. இது மாதிரி வளர்ப்புக்கு செனையாடு வேணுனாலும் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை குட்டியோட வேணுனாலுமே நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. கிடா குட்டியோட வேணும், இல்லை பெட்டை குட்டியோட வேணும், இல்லை ரெண்டு குட்டி ஆடு வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வருது. வேணுங்கிற நண்பருக்கு நம்ம சனிக்கிழமை வந்தோம்னா வாங்கி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மறியெல்லாம் பெரிய கிடாய் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறி ஆடுங்க. கறி ஆடுனா அந்த கசாப்பு கடைக்கு இல்லை இந்த கோயில் விசேஷங்களுக்கு கறிக்காக வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்தோம்னா கூட இது மாதிரி பெரிய கிடாயெல்லாம் வேணும்னா கூட எடுத்துக்கலாம். இல்லை கறி ஆடெல்லாம் வேணும்னா கூட எடுத்துக்கலாங்க. இந்த கறி ஆடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 14,000 விலை சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக 11 ரூபாய்க்கு கூட கேட்டுட்டாங்க. அவர் 12 ரூபா இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு வச்சுருக்காரு. பெரிய கொம்பு கடாயெல்லாம் கூட வேணும்னா கூட நம்ம இது மாதிரி சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறியாகவே இருக்குதுங்க கறியாடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் 25 கிடாய் கொண்டு வந்திருக்கிறாருங்க விற்பனைக்காக வியாபாரி. 15 கொடுத்துட்டாரு, இன்னும் 10 கிடாய் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 14 ரூபா விலை சொல்லி வந்து பார்த்திங்கன்னா 12,500 ரூவாய்க்கு முடிஞ்சிருக்குது ஃபைனலாக. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறிக்குட்டி வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பேசி நம்ம கிடச்சி பிடிச்சா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி பெரிய கிடாய் வேணும், இல்லை ஆடு வேணும் அப்படின்னா கூட நம்ம வார வாரம் நடக்கிற சனிக்கிழமை கொங்கணாபுரம் சந்தைக்கு காலையில் ஒரு 6-7 மணிக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா பெரிய கிடாயி இல்லை பெரிய பொட்டை ஆடு கறிக்காகவோ இல்லை வளர்ப்புக்கோ இது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம லொக்காலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சேலத்துலேயே நம்ம கொங்கணாபுரம் சந்தை ஒரு ஃபேமஸான சந்தைங்க. மேச்சேரிக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா இது நம்ம கொங்கணாபுரம் சந்தை ஒரு ஆட்டுக்கு கோழிக்கு இதுங்க நல்லா ஃபேமஸான சந்தை. வந்தோம்னா நம்ம வேணுங்கிறத பார்த்து எடுத்து. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு ஆடு, 4 பல்லு இது மாதிரி இருக்கிற ஆடுங்க. கறிக்காக வேணாலும் வச்சுக்கலாம், வளர்ப்புக்கும் வச்சுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செனை இல்லை, வந்து பார்த்திங்கன்னா கறிக்காக கூட வச்சுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வேணும்னா கூட வரட்டாடு வேணுன்னா கூட கறிக்கோ இல்லை கசாப்பு கடைக்கெல்லாம் வந்து இது மாதிரி நிறையா கேட்டிருக்காங்க. அவங்களாம் வந்தோம்னா கூட இது மாதிரி ஆடெல்லாம் வந்து பார்த்து வாங்கி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறி கூட ஆகுங்க. இல்லை வளர்ப்புக்கும் நல்ல தரமான குட்டியாகவே இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் வந்தோம்னா இது மாதிரி நல்லா பார்த்து தரமான குட்டியெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே பாருங்கள், நல்லா கறி குட்டி நல்லா தரமான குட்டியாகவே இருக்குது. கசாப்பு கடைக்கு இல்லை பக்ரீத்து வளர்ப்புக்கு இதெல்லாம் வேணும், மயிலம்பாடி குட்டி வேணுங்கிற நண்பர்களும் நம்ம இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு கடா குட்டியெல்லாம் வந்துருந்துச்சு. வேணுங்கிற நண்பருக்கு இது மாதிரி வார வாரம் வந்தோம்னா கூட நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. உயிரோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கிலோ, 27, 28, 30 கிலோக்குள்ளே இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் இது மாதிரி கிடா குட்டி வேணாலும் வந்து சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இது மாதிரி கறியாடு தான் வேணும் அப்படின்னா கூட நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. கறியாடு இல்லை பாருங்கள் இந்த பெரிய கிடாயெல்லாம் வந்து கூட பார்த்து எடுத்துக்கலாம். இந்த கோயில் விசேஷங்களுக்கு, காளியம்மன் பண்டிகை, மாரியம்மன் பண்டிகை, இது மாதிரி கோயில் பண்டிகை இல்லை இந்த தெவம் இது மாதிரி விசேஷங்களுக்கு கறிக்காக வேணும் அப்படின்னா கூட வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறியாடும் வருது. அதுக்கு இது கொழுப்பாடு எல்லாம் நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அவங்களும் வந்தோம்னா இது மாதிரி ஆடெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன இருந்தாலும் நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாகுதுன்னு பார்த்துட்டு எந்த ஆடு பிடிக்கணுங்க பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்த ஆடு இருக்குதுங்க, பல்லு சேராத ஆடு இருக்குது. 2 பல்லு 4 பல்லு இது மாதிரி இதை கூட இருக்குது. நம்ம எது வேணுமோ பார்த்து இது மாதிரி நல்லா பெரிய கடாயாக வேணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து பொறுக்கி எடுத்துக்கலாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோயில் விசேஷங்களுக்காக வாங்கியிருக்காங்க கிடாயிரி. ஒரு பெரிய கிடாய், சின்ன கிடாய். பெரிய கிடாய் வந்து பார்த்திங்கன்னா 24,000க்கும், இந்த சின்ன கிடாய் வந்து பார்த்திங்கன்னா 15,500க்கும் வாங்கியிருக்காங்க. இது மாதிரி வந்து கூட பார்த்தோம்னா கூட நம்ம பேசி வாங்கி எடுத்துக்கலாங்க.